தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாள் பெற்ற வாக்குகள் சீமானை வியக்க வைத்த நிகழ்வுங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தற்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிட்டதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கூடுதல் மகிழ்வான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கிறது. இரண்டு தொகுதிகளை வென்ற அந்த காரணத்திற்காகவும் நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு சதவீதத்திற்கும் மேலே வாக்குகளை பெற்றிருப்பதாலும், இதில் நாம் தமிழர் கட்சியுடைய பல வேட்பாளர்கள் ஒரு லட்சத்திற்கும் மேலான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. அதில் முன்பு இருந்த அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை விட இந்த முறை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருந்ததில் மயிலாடுதுறையில் போட்டி போட்ட காளியம்மாள் அவர்களுடைய பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக பார்க்கப்பட்டது. அதுதான் அவர்கள் செய்த ஒரு இமாலய சாதனையாக நமக்கு தோன்றியது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ மயிலாடுதுறையில் போட்டியிடும்போது நாற்பத்து ஓராயிரத்து ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டியிட்ட அந்த நபர் எழுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி இரண்டு வாக்குகள் பெற்றிருக்காங்க. எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு வாக்குகளுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் இந்த அளவிற்கு இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காளியம்மாள் அவர்கள் களம் காணும்போது மயிலாடுதுறையில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. ஆறு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் அளவிற்கு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தவங்க ஒரே அடியாக பதினொன்று புள்ளி ஏழு மூன்று சதவீதம் அளவிற்கு உயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறையில் காளியம்மாள் அவர்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே எடுத்திருக்காங்க. முதல்ல ஒரு லட்சத்தை தாண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவான வாக்குகளில் காளியம்மாள் அவர்களுடைய வாக்குகள் வந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.